இ-டெண்டர் வந்து நீங்கள் ஒரு 4 களத்துக்கு வந்து ரத்து பண்ணியிருக்கீங்க. ஒன்று வார சந்தை, ரெண்டாவது வந்து அபிராமி அம்மன் கோயில், அண்ணா வணிக வளாகம், முள்காடுல வந்து யாரும் வராதனால வந்து இ-டெண்டரை வந்து நீங்கள் ரத்து பண்ணியிருக்கீங்க. அதை நாங்கள் வரவேற்கிறோம். அதே மாதிரி மாற்றம் சொன்ன மாதிரி எந்தெந்த கடைகள் வந்து ஏலம் போகாமல் இருக்குதோ அதையும் வந்து நீங்கள் வந்து மறுபரிசீலனை பண்ணி இந்த மாநகராட்சிக்கு நீங்கள் வருவாயை பிறக்கணும் சார். ஏன்னா அதிகம் பிடபிள்யூ வந்து நீங்கள் கொடுக்குறது வந்து நீங்கள் ஏற்றுக்கூடாது சார். நீங்கள் அது வந்து அதிகமான தொகை தர்றாங்க பிடபிள்யூட. நீங்கள் ஒன்றும் இல்லை, பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தில் அவங்க பிடபிள்யூ வந்து 5,000 போடுறாங்க. அதே ஆப்போசிட் போய் பார்த்தோம்னா எதிர்த்தாப்பி போட்டோம்னா அவங்க வந்து தனியார் வந்து வாடகை வந்து கம்மியான தான் தர்றாங்க. நீங்கள் பொதுப்பணித்துறை கொடுக்கறத வந்து அரசு மதிப்பு வச்சு நீங்கள் கடனை வந்து ஏலம் விடுறீங்க. பொதுப்பணித்துறை கொடுக்குறதை நீங்கள் வந்து முதல்ல ஏற்றுக்கவே கூடாது. மறுபரிசீலனை பண்ணி பஸ் ஸ்டாண்டில் இருக்கக்கூடிய அந்த ஹோட்டல் கடையை குறைச்சி மதிப்பீட்டு பண்ணி இது பண்ணி அந்த கடையை
சார் நாங்கள் அதற்கான ஏற்பாடுகளை கண்டிப்பாக செய்கிறோம்.
இல்லை அப்படின்னு இந்த தீர்மானத்துல இருக்கு. ஆனா என்னுடைய வார்டுல இப்ப சந்தை நடந்துட்டு இருக்கு. அது யார் வசூலிக்கிறாங்க, எது யார் அதை நடத்திட்டு இருக்காங்க, எதுவுமே எங்களுக்கும் தெரியல. சரிங்க சார். ஆனா அந்த அந்த உள்ள போற பாதையே ரொம்ப சின்ன, அதாவது ரொம்ப குறுகலான பாதை, மக்களுக்கு ரொம்பவும் ஆபத்து விளைவிக்கக்கூடிய சிறிய பாதையாக இருக்கிறது. ஸோ அதற்கான நடவடிக்கை சீக்கிரமா எடுத்து, அது சென்ட்ரல் கவர்மெண்ட் ஃபண்டு இல்லை சார்.
ஆமாங்க சார்.
ஆனா அது சென்ட்ரல் கவர்மெண்ட் ஃபண்டு இல்லை,
அந்த
இல்லை
நம்முடைய மாநகராட்சி ஃபண்டு பாதி, நம்முடைய ஸ்டேட் கவர்மெண்ட் ஃபண்டு பாதி.
சார் 5 கோடி ரூபாய் சார். ரைட்டா உண்மை கொடுக்கல.
சார் சார் அது ஏலம் விட்டு
ஆனா பூட்டி காரணம் வந்து ஒப்பந்தக்காரருக்கு பில்லு வரல.
இல்லை கிடையாதுங்க, உறுதியா இல்லை. ஏலம் விட்டு எடுக்க முன் வரல
விடலைங்க சார். இல்ல விடல சார்.
இல்லை,
ஏற்கனவே விடல.
சார் முன்னேறும்.
சார். வச்சு சார், அதாவது
தீர்ப்பு சொல்லிட்டாங்க, நாயை பிடிக்கலாம்னு. விரைவா சீக்கிரமா பிடிக்க ஆரம்பிங்க.
இல்ல
அது இப்பதான் வந்திருக்கு.
இல்ல என்னன்னு போட்டிருக்காங்க
மாநகராட்சி தெருநாய்களை பிடிக்க பிறப்பித்த முந்தைய உத்தரவை தடை செய்ய உச்சநீதிமன்றம் மறுப்பு. தெருநாய்களை பிடிக்க நடவடிக்கை மாநகராட்சி ஊழியர்கள் மேற்கொள்ளலாம் என்று உச்சநீதிமன்றம் அனுமதி. எந்த மாநகராட்சின்னு போல நம்ம முன்மாதிரியா இருக்கணும்.
சார்.
தமிழ்நாட்டில் திண்டுக்கல் மாநகராட்சி முன்மாதிரியா இருக்கணும்.
கண்டிப்பா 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 கண்டிப்பா.
இன்னைக்கு இருந்தே ஆரம்பிங்க.
திட்டத்தை முதல்வர் அறிமுகப்படுத்தி நல்ல முறையில் தமிழ்நாடு ஃபுல்லாக வரவேற்பு, பொதுமக்கள் இடத்துல வரவேற்பு இருக்கு. முதல் கட்டமாக 1 to 20 ward வரையும் நடத்துனீங்க. திருப்பி 20 to 40 ward வரையும் தான் நடத்தணும். ஆனால் நீங்கள் எல்லா என் வார்டெல்லாம் வந்து ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி 40 அங்கிட்டெல்லாம் கொண்டு போய் போட்டீங்க. ஆனால் எங்கள் வார்டுக்கெல்லாம் ஒன்றும் தேதி வரல. பொதுமக்கள்கிட்ட இதுக்கான பதில் சொல்ல முடியல.
நோடல் ஆஃபீஸர், நோடல் ஆஃபீஸர்
இது
ரைட்டா? அந்த அந்த இதுல ஹீரோவா கவுன்சிலர் தான்.
இல்லைங்க சார், இப்போ இந்த மாதிரி மாமன்ற உறுப்பினர்கள் வந்து மேயரையோ துணை மேயரையோ அணுகி கேட்கும் பொழுது நாங்கள் என்ன பதில் சொல்றது? இப்போ வந்து இதை வந்து லிஸ்ட் எடுக்கிறீங்க.
நோடல் ஆஃபீஸர் நீங்க பதில்
லிஸ்ட் எடுக்கும்போது அந்த இந்த மாமன்ற உறுப்பினர்கிட்ட எந்த இடத்துல அப்படின்றத நீங்க வந்து கேட்டுக்கிட்டு தான் நீங்க லிஸ்ட் அனுப்பணும்.
பொதுமக்கள் அதிகமாக கேட்குறாங்க.
அது இல்லாம நீங்களே உட்காந்து ஆபீஸ்ல உட்காந்து நீங்களே முடிவு எடுத்து பண்றதுக்கு அப்புறம் மக்கள் பிரதிநிதி எதுக்கு இருக்கிறாங்க? அவங்க வந்து எங்களை தான் கேட்பாங்க, உங்களை வந்து கேட்க மாட்டாங்க. எங்களை தான் கேட்பாங்க. மேயரையோ எலெக்டட் பாடி யார் இருக்காங்களோ அவங்கள தான் கேட்பாங்க. அவங்களுக்கு யார் பதில் சொல்றது? எனக்கு தெரியாதுன்னு நான் சொல்ல முடியும்? எனக்கே தெரிவிக்க மாட்டேங்கிறீங்க. எந்த ஒரு விஷயம்னாலும் ஒரு ஒரு டீட்டெயில் கேட்டா கூட அதை உடனடியா கொடுக்க மாட்டாங்க. இங்க மன்ற உறுப்பினர்கள்ல இருந்து மேயர் வரைக்கும் எல்லாம் ஒன்னாதான் இருக்கும். அதிகாரிகள் யாருமே ஒத்துழைப்பு கொடுக்க மாட்டாங்க. இன்னைக்கு இருக்க சூழ்நிலையில நான் ஒரு டீட்டெயில் கேட்டு 12 நாள் ஆச்சு, இன்ன வரைக்கும் எனக்கு கொடுக்கல. காரணம் என்ன அப்படின்றது எனக்கு தெரியல. ஏன்னா ஏற்கனவே ஏகப்பட்ட பிரச்சனைகள் ஓடிட்டு இருக்கு. மக்களுக்கு சரியான முறையில நம்ம பணிகளை செய்ய முடியலன்ற ஒரு கருத்து அனைத்து மாமன்ற உறுப்பினர்கள் மனதிலும் இருக்கு. இதையெல்லாம் நிவர்த்தி செய்யணும்னா இப்ப வர ஃபண்டு என்ன ஃபண்டு வருது, என்ன ஃபண்டு இருக்கு, எவ்வளவு அமௌண்ட் இருக்கு, இதை தான் நான் கேட்கிறேன். அதை நான் கேட்டா எனக்கு சரியான தகவல் இல்லை. நான் இப்ப ஒரு 10 நாளைக்கு முன்னாடி ஒரு லெட்டர் கொடுத்தேன். 12/8 ஒரு லெட்டர் கொடுத்து இன்ன வரைக்கும் எனக்கு அது தகவல் தெரிவிக்கலை. ஒரு மேயர் நான் கேட்டேன் எனக்கு கொடுக்கலைன்னா அப்ப மன்ற உறுப்பினர்கள் உங்களுக்கு மக்கள் பிரதிநிதியா நீங்க மக்களுக்கு எப்படி பதில் சொல்வீங்க?
இல்ல, உங்க அதிகார வரம்புக்குள்ள இருக்கிறதா அவங்க தருவாங்க கண்டிப்பா.
கமிஷனர்கிட்ட நான் போன் கேட்டேன்.
அதிகார வரம்புல இருக்கிறதா கண்டிப்பா தருவாங்க.
அதிகார வரம்புக்குள்ள இருக்கிறது மக்களுக்காக தானே கேட்கிறோம்.
வரம்புக்குள்ள இருக்கான்னு செக் பண்றேன்னு இருக்காரு.
இப்ப இந்த அமௌண்ட் எல்லாம் எங்க போகுது, இந்த அமௌண்ட் எல்லாம் என்ன பண்ண போறீங்க, எனக்கு தகவல் தெரிவிக்கணும்.
ஏசிக்கு நீங்க லெட்டர் விட்டுங்க.
ஏன்னா இன்னைக்கு இருக்க சூழ்நிலையில மக்களுக்கு பல பலவிதமான பிரச்சனைகள் இருக்குங்க.
இல்ல இல்ல, அந்தந்த ஒர்க்குக்கு வந்த ஃபண்டை நம்ம வந்து மாற்று இதுக்கு பயன்படுத்தக்கூடாதுங்கிறது ஸ்டாண்டிங் சர்க்குலரு. நம்ம வேற பணிகளுக்கு நம்ம வந்து அதை மாற்றக்கூடாது. மாத்தணும்னா கண்டிப்பா ஒழுங்கு நடவடிக்கை மேற்கொள்வாங்க டிஎம்ஏல. நாங்க அதை வந்து கரெக்டா ப்ராப்பரா ஃபாலோ பண்ணுவோம்.
அதற்காக தான் நான் சொல்றேன், ஏற்கனவே நம்ம மாநகராட்சியில 4.5 கோடி ஒரு இது நடந்து போச்சு. அது மாதிரி திரும்ப ஒண்ணு நடந்துடக்கூடாதுன்றதான் என்னோட பயமே. இப்ப இந்த டைட் கிராண்ட் அன்டைட் கிராண்ட்ல
சார்
பிரச்சனை
என்னென்ன ஒர்க் இருக்கு, ஒரு நிமிஷம்
சார் ஆணையாளர் சார்,
ஆணையர் சார், சார் மேயர்கிட்ட மன்ற உறுப்பினர் வந்து
ஒவ்வொரு இதுக்கும் என்னென்ன பணம் செலவழிக்கலாம்னு சொல்லி ஒரு கைட்லைன் கொடுத்துருக்காங்க.
சார்.
எங்களோட கோரிக்கையெல்லாம் வார்த்தை மேயர் துணை மேயர்கிட்ட நாங்கள் கேட்போம்.
அதை நீங்க தெரிவிக்கணும்ல.
மன்ற உறுப்பினர் அவங்களுக்கு இந்த தகவல் தெரியுங்கிறப்ப அவங்க கேட்குற டீட்டெயில நீங்க ஒரு எல்லாத்தையும் சொல்ல முடியாது சார்.
இது இப்படியே ஒவ்வொரு விஷயமும் தொடர்ந்துகிட்டே இருந்தா அதை கவர்மெண்ட்
சொல்ல வேண்டிய விஷயங்களை அவங்க பகிர்ந்துக்கோங்க. மேயர் துணை மேயர்
இல்லை, நாங்கள் டிஎம்ஏ இன்டெலிஜென்ஸ் பார்த்து நான் பார்க்குறேன்.
அசிங்கப்படுத்துறாங்களா இங்க? எனக்கு அதுதான் இப்ப தெரியும். தமிழக அரசை இவங்க அசிங்கப்படுத்துறாங்களா என்னன்றது தெரியல.
இல்ல உங்களுக்கு அதிகாரத்துக்கு உட்பட்டதை அவங்கள்ட்ட பகிர்ந்துங்கன்னு சொல்றோம். நாங்கள் யார்கிட்ட கேட்க போறோம்? அவங்கள்ட்ட தான் கேட்போம். நீங்க அவங்கள்ட்ட டீட்டெயில் சொல்லணும் அப்படின்னு.
மேயர் அவர்களே, ஆணையர் அவர்களே, ஏனைய அதிகாரிகளே, மன்ற தலைவர்களே, மாமன்ற உறுப்பினர்களே, உங்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இதுதான் நானும் மேயர் கேட்டதான் சொன்னேன். இப்போ உங்களுடன் ஸ்டாலின் அந்த நிகழ்ச்சியை சொல்றாங்க. அதை வந்து ஒரு ஷார்ட் போட்டு யார்கிட்ட காட்டுறாங்க? அது வந்து கேட்கறது ஒரு மேயர்கிட்ட கொண்டு போய் கொடுத்து அவங்ககிட்ட டிசைன் பண்ணி எந்தெந்த வார்டு குழப்பம் இருக்கு அப்படின்றத பார்த்து டிசைன் பண்ணி தர்றது அத்தாரிட்டி எங்களுக்கு இருக்கு. அதை இல்லாம உங்க இஷ்டத்துக்கு நீங்க 1 to 20 வரைக்கும் போடுறீங்க. அடுத்து என்ன பண்றாங்க நீங்க? அந்த வட்டம் 33, அதுக்கடுத்து 31, 16, 17, 18, 19, 20, 33. இந்த கேப் 32 இருக்குது. இந்த வார்டை விட்டு போனா அந்த 31வது வார்டுக்கு முகாம் வந்து 32வது உள்ள வார்டுல உள்ள ரயில் வழி திருமணம் பண்றது வைக்கிறாங்க. எப்படி அந்த மக்கள் ஏத்துக்குவாங்க? நான் பல முறை சொல்லி சொன்னாங்க. என்ன சார் முடிச்சீங்க? அதை ஏன் செய்யறீங்கப்பா? யாரு கொடுக்குறீங்க சார்? ஒரு வாழ்வாதாரம் கிடையாது, உங்களுக்கு அதிகாரம் வாழ்வாதாரம் கிடையாது. மன்றம் இருக்கு, மன்றத்தை நீங்க கேட்கணும். நீங்க மேயருக்கு தெரியாம செய்யக்கூடாதுங்க. அவங்க இந்த அளவுக்கு பேசணும்னு எப்படி நினைக்கலாம்? நீங்க ஒரு மேயர், நாங்க திமுகவுல நாங்க எவ்வளவு கண்ணியமா கடமைக்கு நீங்க கட்டுப்பாடு நடத்திக்கிட்டு இருக்கோம். ஒவ்வொரு மீட்டிங்கும் எல்லாத்துக்கும் பதில் சொல்றோம், தேவையில்லாத அரசியலுக்கும் பதில் சொல்றோம். ஆனால் அப்படி இருக்கக்கூடிய இந்த மாமன்றத்துல ஒரு பெண் மேயர் எத்தனை முறை பேசி நீங்க அவங்க கொங்குறாங்க அப்படின்னு சொன்னா நீங்க என்ன அவங்களுக்கு வானதி யார் கொடுத்தா? நீங்க கீழே இருக்க அதிகாரிகள் யாரும் சரியில்லை, பாத்துக்கோங்க. அவங்க நீ பிறகு இந்த மாதிரி சொல்றதை நீங்க வச்சுக்காத மன்றத்துல.
அவங்களுக்கு லெட்டர் வச்சதோட இல்லாம கமிஷனர்ட்டையும் ஒரு வார்த்தை பேசுறேன், போன்லயும் பேசி சொல்லியுமே இன்ன வரைக்கும் கொடுக்கலைன்னா அப்ப எல்லாரும் ஒன்று சேர்ந்து அவமானப்படுத்துறாங்களான்னு தான் கேட்கிறேன்.
அப்புறம் கமிஷன், அப்ப கவுன்சிலர்ஸ் யார் பேர் சொல்லுவா?
தமிழக அரசு அவமானப்படுத்துறாங்க, கவர்மெண்ட்டுக்கு கெட்ட பேரை ஏற்படுத்துற ஒரு சூழ்நிலையை தான் உருவாக்கிட்டு இருக்காங்க தொடர்ந்து. இதுவே கடைசியா இருக்கட்டும், இனிமே இது மாதிரி நடக்கக்கூடாதுன்னு சொல்லி இந்த மன்றத்துல பதிவு பண்றேன்.
இல்ல, எங்களுக்கு வந்து எங்களுக்கு இருக்க சில விஷயங்களை நாங்க கரெக்டா கொண்டு போயிடுவோங்க.
என்னங்க சார்
Sir
நாங்க
என்ன சார்
sir
எதுவும் தவறா பண்ணல.
நாங்க மக்களுக்காக பேசுறோம் sir,
sir sir commissioner sir,
இதெல்லாம் தப்பு சார்.
மக்கள் பிரதிநிதிகளுக்காக பேசுறோம்.
commissioner sir, ஒண்ணே ஒண்ணு கமிஷனர் சார் பொறுத்தவரை என்ன சொல்றோம்னா, அவரு ஒரு நிமிஷம் ஆனந்த் கமிஷனர் சார், நீங்க சொல்றீங்க ரைட் சார்.
சார், இதெல்லாம் தப்பு சார்.
நீங்க அதை எப்படி டிஸ்கஸ் பண்ணணும்? அவங்கள்ட்ட உட்கார்ந்து நீங்க டிஸ்கஸ் பண்ணணும்ல. இது இப்படிங்க, இந்த பண்ணுங்க, இது கொடுக்க கூடாதுங்க, இது டிஎம்கே நான் பேசணுங்க, பிரச்சனை இருக்குங்க, வேற ரூட் சொல்லுங்க அப்படி நீங்க சார் கொஞ்சம் நீங்க அவங்களோட உட்கார்ந்து கிளாரிபிகேஷன் பண்ணுங்க சார். அப்பதான் சரியா வரும். இப்ப பாருங்க, மன்றத்தில் வந்து கேட்கணும்னு அவங்களால முடியல. காரணம் என்ன? கவுன்சிலர்ஸ் கேட்கிற எந்த வேலையும் செஞ்சு தர முடியல. அதனால அவங்க உங்களுக்கு பொறுப்புறாங்க. நீங்க அதிகாரிகளுக்கு உங்களுக்கு கீழே இருக்கவங்க பூராமே அவங்க தன்னிச்சையாக இந்த பொறுப்பை யாரு கேட்டு போட்டீங்க முதல்ல? நீங்க எங்க கேட்கணும்? எந்தெந்த வார்டு போட்டிருக்கோம்? நீங்க மண்டம் ரைட், கேட்குறீங்க, இந்த தேர் மண்டபம் இருக்கு சார், இந்த தேர் மண்டபம் இருக்கு மேடம், எந்த மண்டபத்துக்கு எந்த வார்டு கொடுக்கலாம் அப்படிங்க அது சொல்லுவாங்கல்ல. நீங்க இப்படி போட்டு வர்றீங்க, அது ஏமாந்தா கோபுரம் சொன்ன வார்த்தையா மாறி மாறி வருது. சொன்ன மாதிரி எங்க இருந்து எங்க தூக்கி அடிக்கிறீங்க? 18 முடிச்சிட்டீங்க, 19 முடிச்சிட்டீங்க, 20 முடிச்சிட்டீங்க, 33 முடிச்சிட்டீங்க. 33க்கும் 18க்கும் 19க்கும் இடையில இருக்கிறதா 32. அந்த வார்டு போடுறீங்க, அந்த வார்டு 31 வார்டுக்கு நீங்க முகாம் போட்டீங்கன்னா அந்த பொதுமக்கள் எங்க வருவாங்க? பூரா பேர் அங்கதான் வருவாங்க. என்ன நினைப்பாங்க? இப்ப நீங்களே வந்து அதிகாரிகள், தயவு செஞ்சு கீழ அதிகாரிகள் கமிஷனருடைய ஒத்துழைப்பு கொடுக்கணும். அதே போல மேயருக்கு நீங்க கேட்டுதான் அத்தனையும் நீங்க அத்தனை உதவிகளை செய்யணும். ஏன்னா அது அவங்க தான் அத்தாரிட்டி இருக்கு.
அது கொஞ்சம் கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ணிட்டு செய்யுங்க, ஓகேவா? எது எது கொடுக்க முடியுமோ அதெல்லாம் கொடுங்க, கொடுக்க முடியாதது ரிட்டர்னா லெட்டர் கொடுங்க.
இல்ல, இப்ப டைடு கிராண்ட் அன்டைடு கிராண்ட்ல கிட்டத்தட்ட 11 கோடி 19 லட்சத்துக்கு ஃபண்ட் அலாட் ஆகி வந்திருக்கு நம்ம கார்பரேஷன். அதுல என்ன பணிகள் செய்யலான்றதை டிஸ்கஸ் பண்றதுக்காக தான் நான் இந்த ஃபண்டு எவ்வளோ இருக்கு என்னன்றதை நான் கேட்கிறேன்.
இல்ல, நான்
அதற்கான தீர்வு இன்ன வரைக்குமே எனக்கு கிடைக்கல. கிட்டத்தட்ட 12 நாள் ஆகுது. ஒரு மேயருக்கே இந்த நிலைமைனா மித்த மாமன்ற உறுப்பினர்களுக்கு என்னன்றதை யோசிச்சுக்கோங்க. இதை வந்து மன்றத்துல பதிவு
ஏங்க இதுல 6.5 கோடிக்கு ப்ரப்போசல் நீங்க கொடுக்க சொன்னீங்க.
இல்ல, மக்கள் பிரதிநிதிகள் சார், மக்கள் பிரதிநிதிகள் மக்கள் வந்து அவங்கள தான் கேட்பாங்க.
நீங்க சொன்ன ரோட தான் நாங்க கொடுத்துருக்கோம். இந்த ஃபண்டில் இந்த வேலை எடுக்கலாம் நீங்க தான் டிசைட் பண்ணி எங்க கிட்ட சொல்லியிருக்கீங்க.
இதை நான் பலமுறை கேட்டும் கிடைக்கல. அதை தான் இந்த மன்றத்துல பதிவு பண்ணியிருக்கேன்.
வணக்கத்துக்குரிய மேயர், துணை மேயர், சொல்லி விசிட் பண்ண வாங்க அப்படின்னு சொல்லிட்டே இருக்கோம். நீங்க வரவே இல்லை. ஆர்ஆர் அந்த மண்டபம் பின்புறம் உள்ள பகுதியை வந்து நீங்க பாருங்க.
எந்த மண்டபம் பின்புறங்க?
ஆர்ஆர் மண்டபம் இருக்குல்ல, அது பின்புறம் உள்ள சார்.
சரி, ஓகே, நான் வந்திருக்கேன், சொல்லுங்க.
80 வருஷமா இருக்குங்க சார். ஆனா 2018ல வந்துங்க சார் நம்ம நகராட்சிக்கு வந்து ஜட்ஜ்மெண்ட் ஆயிடுச்சு. அந்த ரோடை இன்னும் அதை இன்னும் போட முடியாம இருக்கு. எதிர்த்தரப்புல இருக்கிறவங்க மேல்முறையீடு பண்ணியிருக்காங்க. தீர்ப்பு வந்த இதுக்கு வந்து மேல்முறையீடு பண்றது தவறானது. நீங்க அதை வந்து பாருங்க.
போன கூட்டத்துல வெக்கேட் ஆயிடுச்சு சொன்னீங்கல்ல, போன மீட்டிங்ல வெங்கடேசன் சார் தான் பேசுனாங்க.
என்ன சொல்லுங்க
தெளிவா சொல்லுங்க, உங்களுக்கு மன்ற உறுப்பினருக்கு தெளிவா சொல்லுங்க.
கேஸ் முடிக்க பாருங்க, முடிக்க பாருங்க.
அதே போல சார்.
ரொம்ப நாள் ஆகுது சார். இன்னும் தெருவிளக்கே போடல சார். 4 வருஷம் சார் நான் கவுன்சிலர் ஆகி.
இங்க பாருங்க,
4 வருஷமா ஒரு தெரு ரொம்ப அசிங்கமா
சார், பேசிக்கிட்டு இருக்காங்கல்ல, நீங்க எப்படி?
பேசிட்டு அதுக்கு பின்புறம் வந்து அண்டர் கிரவுண்ட்ல கட்டியிருக்கிறாங்க. அது வந்து நம்ம நகராட்சியில வந்து கேட்டுட்டாங்களா?
நோட்டீஸ் வந்து அனுமதிக்கு மாறுபாடு நோட்டீஸ் கொடுத்து அந்த நடவடிக்கை.
பாருங்க, என்ன
சிஹெச்ஓ
நாங்கள் சொல்லியிருக்கோம் சார்.
நல்வாழ்வு மையத்துல டாக்டர் இல்ல.
அது ஒன்றுமே இல்லை சார். ஆக்சுவலாக நம்ம டிடிஆர் சொல்லியிருக்கிறோம், கான்டாக்ட் பர்சன் ஃபில் பண்ணிட்டு சார்.
நாளைக்கு
தண்ணி பற்றாக்குறையா இருக்குல்ல, இப்ப பைப்
தண்ணி பற்றாக்குறையே வராது. 10,000 லிட்டர் சின்டெக்ஸ் வச்சு பைப் லைன் எல்லாமே கொடுத்துருவோம். அங்கே உள்ள ஐசிடிஎஸ் பிள்ளைகளுக்கு.
இப்ப நான் ஸ்கூல் போயிட்டு தான் வந்தேன், எட்டாவது சொன்னாங்க.
இல்லை, நாளைக்கு.
உறுப்பினர்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மாநகராட்சி ஆணையாளர் அவர்களிடம், சார், எங்க ஏரியால 2022ல மாமன்ற உறுப்பினராக நான் பதவி ஏற்றதுக்கு அப்புறம் முதல் முறையா ஒரு சின்டெக்ஸ் ஒன்று பைப் லைன் போட்டு வேலை பார்த்தோம் சார். கிட்டத்தட்ட இன்னும் அந்த வேலை முடிக்கவே இல்லை. மேயரும் கூப்பிட்டு பேசினாங்க, டெப்டி மேயரும் கூப்பிட்டு பேசினாங்க. அதுக்கான முடிவு தீர்வு இது வரைக்கும் கிடைக்கவே இல்லைங்க சார். அப்படியே இருக்கு அந்த வேலை. அந்த சைடு என்னால நடக்க முடியல. கிட்டத்தட்ட இப்ப வேலை ஆரம்பிச்சு இப்ப 4 வருஷம் ஆயிடுச்சுங்க சார், 3 வருஷம் ஆயிடுச்சு. இன்னும் அந்த வேலையை முடிக்கலைன்னா என்னால எப்படி சார் வார்டுக்குள்ள போக முடியும்?
நாம பல முறை சொல்லியாச்சு.
மேயரும்
நானும் பல தடவை சொல்லிட்டேன்.
கூப்பிட்டு வந்து
15 நாளையில அந்த ஒர்க்கை முழுமையா முடிக்க ஏற்பாடு பண்ணுங்க.
கிட்டத்தட்ட அதே மாதிரி எங்க வார்டுக்குள்ள 5 இடத்துல சொல்லி மேயர்கிட்டையும் பேசி எல்லாம் மேயர் அவங்க வீட்டுக்கே போயிட்டாங்க சார்.
விரைந்து முடிக்கலாம்.
சத்தம் போட்டு எல்லாம் பேசி உங்க இடத்துக்கு வந்து ஆய்வு பண்ணி அதை செஞ்சு தரோம்னு சொல்லி சொல்லிடுறாங்க. 2022ல இருந்து அந்த பிரச்சனையும் தொடர்ந்து நான் சொல்லிக்கிட்டே தான் சார் இருக்கேன். இப்போ ஒரு பிரிண்ட் எடுத்துட்டு வந்திருக்கேன் சார். வீட்டுக்குள்ள தண்ணி போன மாதிரி பிரிண்ட் எடுத்துட்டு வந்திருக்கேன் சார். ஆணையாளர் அதை வந்து பார்த்துட்டு செஞ்சு கொடுங்க.
நேர போய் அது நேர்ல போய் பாருங்க.
பாதாள சாக்கடை வருதுன்னு சொல்லி என்ன செய்யணுமோ அதை முதல்ல செஞ்சு கொடுங்க சார்.
ஏன்னா அவங்க பகுதி ரொம்ப அத்தியாவசிய தேவைகள், அடிப்படை வசதிகள் கிடைக்கப்படாத ஒரு பகுதினா அது உங்களோட பகுதின்னு தான் சொல்லுவேன். அந்த வேலைகளை விரைந்து முடித்து தருமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
மேயர் மேடம் சொல்ற மாதிரி நேரில் ஆய்வு பண்ணி அந்த இதையும் சரி செய்ய நடவடிக்கை எடுக்கிறோம்.
விரைந்து முடிங்க பணிகளை விரைந்து.
பாதாள சாக்கடையை நிறைவு செய்துவிட்டு புதிய பாதாள சாக்கடையை போடணும்னு சொன்னோம். இப்ப மன்ற தீர்மானத்தை மீறி ஒரு இடத்த சில நேரத்தில் சொன்னாங்க. அங்க சொன்னதுல அதுக்கு பாதாள சாக்கடைக்குன்னு தனியா ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்கா? 2006ல 7ல பாதாள வரும்போது பாதாள சாக்கடை தனியாவே நான் பலமுறை சொல்லியிருக்கேன். ஒரு இன்ஜினியர் பொறியாளர், உதவி பொறியாளர், ஒர்க்கர்ஸ் வச்சு பார்த்தோம். அதனாலதான் அந்த லெவல்லாம் கட்டுப்படுத்த முடிஞ்சது. அதுக்கு பின்னால் ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட பின்னாடி 4 வார்டு அதான் இன்னைக்கு பிரச்சனை இருக்குது, லெவல் இல்லை. அதுதான் மீண்டும் ஆயிடக்கூடாது.
புது பாதாள சாக்கடை வந்திருக்கிற அந்த நியூ பாதாள சாக்கடையும் நீங்க யாரை வச்சு நீங்க பாக்குறீங்க? எந்த இடத்துல லெவல் எடுத்துருக்க, எங்க எஸ்டிபி இருக்கு, எந்த இடத்துல உங்களுக்கு சம்பு இருக்கு, அதுக்கும் நீங்க எடுக்கிற பாதாள சாக்கடைக்கு லெவல் எடுத்துறீங்களா? அது யார் செக் பண்ணா? அதுக்கு தகுந்த இ இருக்காங்களா? இதெல்லாம் இல்லாம எப்படி நோண்டதுக்கு நீங்க அனுமதிக்கிறீங்க? நீங்க அனுமதிங்க. அப்ப அதுக்கு தகுந்த ஆள் எங்க? டிபார்ட்மெண்ட் ஆள் இல்லைன்னா கூப்பிடுங்க. 200 கோடி 200 கோடி வேலை கொடுத்தீங்க, அதுக்கு தகுந்த மாதிரி எங்களுக்கு ஆளை கொடுத்து கேளுங்க. நீங்க எப்படி பார்ப்பீங்க? ஒரு ஆளை வச்சுக்கிட்டு இப்ப எண்ணி கிடையாது. எந்த அடிப்படையில் யாருக்கு சொல்றது இந்த வேலையை? அப்படிங்கும் போது இந்த பாதாள சாக்கடை இவ்வளவு பெரிய திட்டத்தை கொண்டு வந்து மீண்டும் அது சரியா வரலன்னு சொன்னால் யாருக்கு மேல கெட்ட பேர் வரும்? அதெல்லாம் சொல்றாங்க மீண்டும் மீண்டும். நீங்க அதுக்கு தகுந்த டிபார்ட்மெண்ட்ல பாதாள சாக்கடைக்குன்னு தனி டிபார்ட்மெண்ட் நீங்க வச்சா மட்டுமே தான் அதை நீங்க 100% பார்க்க முடியும். நீ யாருமே இல்லாம எந்த அர்த்தத்துல ஒரு பாதாள சாக்கடை போடுற, எந்த லெவல் எடுத்த, எந்த லெவலில் உங்களுக்கு காமிச்சிருக்க, யார் சொல்ல முடியும்? இது யார் பொறுப்பேற்றுக்குவா? அது மாதிரி சொல்லுங்க. நாளைக்கு திட்டம் இவ்வளவு பெரிய திட்டத்தை தமிழ்நாடு அரசு மாண்புமிகு முதலமைச்சர் கொடுத்திருக்காரு. இதுல ஏதாவது ஒரு சிறு பிரச்சனை வந்தால் இதுக்கு யார் பதில் சொல்லுவா? அன்றைக்கு அரசு நம்ம அரசு, இன்றைக்கு இருக்க அரசு. அப்படிங்கும்போது அரசு செயல்படுறதுக்காக 210 கோடி ரூபாய் திட்டம் ஒதுக்கியிருக்காங்க. ஆனால் அந்த வேலை செய்யறாங்க. அந்த வேலை செய்யக்கூடாது திட்டம் தீர்மானம் போட்டிருக்கோம். என்ன போட்டோம்? பழசை முடிச்சு கொடுத்துட்டு புதுசு ஆரம்பிங்கன்னு சொல்லியிருக்கோம். ஆனால் நீங்க அங்க ஒண்ணு இங்க ஒண்ணு ஆரம்பிச்சிருக்கீங்க சொல்றாங்க கவுன்சிலர். ரைட், அதை யார் பார்க்கலாம்? அதுக்கு யாரு அத்தாரிட்டியா? இல்ல சொல்ல முடியுமா? இந்த ஏரியா அந்த ஏரியா சொல்ல முடியுமா? அத்தாரிட்டி வேணும்ல. பாதாள சாக்கடைக்கு தனியாக ஒரு அந்த நிறுவனம் தனியா ஆள் வேணும். இல இருந்து ஏஇ, அது கீழே டெக்னீஷியன், ஒர்க்கர் இத்தனை இருந்து தனி டிபார்ட்மெண்ட் அதை பார்த்தா மட்டுமே அது பிளஸ் அமையும். தவிர இதை நீங்க இப்படி விட்டீங்கன்னு சொன்னால் கண்டிப்பா இது மீண்டும் குளறுபடி வரும். ஆகவே இதற்கு முதல்ல நீங்க முதல்ல அதுக்கு தகுந்த ஆளை பண்ணுங்க. இப்ப இந்த லெவல் கேட்ட யார் சொல்லுவா? இப்ப 46ல பாத்துட்டாங்க, 45ல பாத்துட்டாங்க, 48ல பாதி பார்த்துட்டாங்க, 35ல பாதி இப்படி பார்த்துட்ட இடத்துல ஏதாவது லெவல் எதை வச்சு போட்டுருக்காங்க? எந்த லெவல் வச்சு போட்டாங்க? யாருக்கு பார்த்தா? அதனால ஒரு திட்டத்தை நீங்க வீணடிச்சிடாதீங்க. அதிகாரி நீங்க என்ன சொல்றோம் அப்படின்னா, நீங்க இந்த பாதாள சாக்கடை கொடுத்தீங்க ரைட்டு, அதுக்கு வந்து எனக்கு வந்து அந்த அது பாதாள சாக்கடை தனியா பார்க்கறதுக்குன்னு ஒரு தனி நிறுவனத்தை வேணும், அது கொடுத்துருங்க. அப்பதான் சரியா வரும். இல்லைன்னு சொன்னால் அரசு செய்ய சொல்றாங்க, நாங்க ஒண்ணு பண்ண ரைட் ஓகே. அப்ப அது யார் பாக்குறா? எந்த அடிப்படையில் லெவல் தெரியும்? நாளைக்கு மீண்டும் தண்ணி வீட்டுக்குள்ள ஏறிச்சுன்னா யார் பதில் சொல்லுவா?
தயவுசெய்து இதெல்லாம் நீங்க கருத்தில் கொண்டு அதிகாரிட்ட பேசி அதற்கு தகுந்தாற்போல் பாதாள சாக்கடைக்குன்னு பொறியாளர், உதவி பொறியாளர் கீழே இருக்கக்கூடிய ஒர்க்கர்ஸ் எல்லாம் வச்சுக்கிட்டு நீங்க பாருங்க.
டெப்டி மேயரே உங்கள்கிட்ட வேலை குறைவா இருக்குன்றத ஆதங்கத்தை கொட்டி தீர்த்துட்டாங்க. அதனால்
இல்ல, இப்ப சொல்றதுக்கு நான் பதில் சொல்றேன்.
இல்ல சார்,
பாதாள சாக்கடை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பர்ட்ஸ் இருக்காங்க.
சொல்லி முடிச்சுக்கிறேன். அதனால நீங்க உறுப்பினரோட கோரிக்கை என்னன்றத அந்தந்த பகுதியில் இருக்க அதிகாரிகளை யார் பொறுப்பாளரோ அவங்கள முறையா ஒழுங்குபடுத்தி வேலை பார்க்கணும் சார். அடுத்து ஒரே ஒரு கேள்வி மட்டும் கேட்டு முடிச்சுக்கிறேன். எங்களுக்கு தெருவிளக்கு வந்து 4 மாசம் 4 வருஷம் ஆச்சு.
1 1 5
இப்பதான் சொன்னீங்க.
இல்ல நான் சொல்லி அவருக்கு புரியுதுங்களா? அது ஒண்ணு.
எழுதி வச்சிருக்கீல்ல
அது வந்து நீங்க வந்து கொஞ்சம் நடவடிக்கை எடுங்க. ஏன்னா அந்த ஒரு 7-8 மாசத்துல எலெக்ஷன் வரப்போகுது. தெருவிளக்கு கூட மாட்டேன்னா நாங்க எப்படி ஓட்டு கேட்டு போக முடியும்? அதே போல வந்து இந்த முத்துசாமி குளம் நடைப்பயிற்சியை பார்க்க வரேன்னு சொன்னீங்க, நீங்க இது வரைக்கும் வந்து பார்க்கல.
நான் ஏற்கனவே
அதுக்கு ஏஐ அனுப்பி
வந்துருவாரு.
இல்ல
வருவாரு.
அது ஒரு பெரிய விஷயம் இல்லை. அதெல்லாம் கூப்பிட வந்து பார்த்துருவாரு. எவ்வளவு நான் 6-8 கோடி எவ்வளவு பார்த்தோம், நாங்க வந்து அதை சுத்தி பார்த்து முடிச்சு வர மாட்டோமா? அதெல்லாம் பண்ணி கொடுத்துருவோம். பாருங்க சார்,
9.25 கோடிக்கு இங்க தெருவிளக்கை பொறுத்த வரைக்கும் புதிய மின் விளக்குகளோ அல்லது இருக்கிற விளக்குகளை எல்இடியா கன்வெர்ட் பண்றதுக்கோ 9.25 கோடிக்கு கவர்மெண்ட்ல சர்வே பண்ணி ப்ரொபோசல் அங்க இது பண்ணிட்டாங்க. கவர்மெண்ட்ல வந்து இப்போ ஒரு லைட்டுக்கு எவ்வளோங்கிற ரேட் ஃபிக்ஸ் பண்றதுக்கு ஒரு கமிட்டி கொண்டும் அந்த கமிட்டியை கூட்டி இது பண்ண சொல்லியிருக்காங்க. மீன் டைம் இந்த ப்ராஜெக்ட் வந்து நமக்கு மேக்சிமம் ஒரு 2 மாசம் ஒரு மாசத்துக்குள்ள வந்துடும்னு வைங்க. அந்த மீன் டைம் வந்து நம்ம பெரிய அளவில் நம்ம செலவு பண்ணாம ஒரு குறைந்த அளவில் செலவு பண்ணி தெருவிளக்குகள் புதிதாக மாற்றுறது வந்து நம்ம கண்டிப்பாக வந்து அந்த ஸ்கீம்லேயே கொண்டு வர போகிறோம். ஒரு இத்தனை கம்பவுண்ட் நம்ம ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். தெருவிளக்குகளை பொறுத்த வரைக்கும் கவர்மெண்ட் ஃபண்டு கண்டிப்பாக வந்துடும்.
10, 11 டாய்லெட் ஆச்சு.
ஆமா, அந்த மாதிரி இருக்க சூழ்நிலைக்கு அவங்களுக்கெல்லாம் விரைவா நம்ம அந்த பணிகளை கொடுத்து கொடுக்கணும்.
சரி.
விரைந்து அந்த பணிகளை நடத்தணும்.
இருக்காங்க. அந்த போட்டீங்களா? ஒரு கோடியோடு பேரண்ட்ஸ் சொல்லி மனு கொடுத்துருக்காங்க. 6 மாசம் போடுறாங்க. எவ்வளோலாம் போட்டாச்சு. ஆனால் 30 அடி தான் போடுறாங்க. ஏன் போட மாட்டீங்க? பல முறை சொல்லிட்டாங்க, அதை போட்டு கொடுங்க. இந்த மணிவாசன் வந்து பேஜ் எடுத்தாங்க முதல்லயே, அது எழுதில பாருங்க. 6 பள்ளம் இருக்கு, ஒன்றரை போட்டு போயிட்டாரு. அதுக்கு மேலே தாக்கம் போடல, அதுவும் பாருங்க. அதுவும் பேஜ் கூட மார்க் எடுத்து வர
அதுல அதான் நீங்க பாக்குற வாழ அதிக பிரச்சனை வருது. இந்த ரோடு பேக்கேஜ்லயுமே சில குளறுபடிகள் இந்த ஒரு 10 நாளைக்குள்ள ஏகப்பட்ட பிரச்சனைகள் வந்துருச்சு. அதை நிவர்த்தி பண்றதுக்கு என்ன வழியோ அதை பண்ணுங்க. இந்த பணிகளை முடிச்சு கொடுக்கணும், விரைவில் முடிச்சு கொடுக்கணும்.
அதே மாதிரி இன்னொன்று அது வந்து லெட்டின்ல இருக்க போர் தண்ணியில கலந்து லெட்டின்ல வர்ற தண்ணியில பயன்படுத்துறதுனால தொழுநோய் அதிகமாகுது. அதை உடனே இருந்து வர்ற தண்ணி பூரா போர்த்தண்ணியில தானே வருது.
ஜெயிலுக்கு பின்னாடி
கழிவு நீரெல்லாம் அந்த ட்ரைனேஜ்குள்ள போகுது.
அது போர் தண்ணியில தண்ணீரை டெஸ்ட் பண்ண சொல்லுங்க.
ஊத்துல ஊத்துல ஏறுன்றீங்க.
சார், அந்த தண்ணீரை ஆய்வு செஞ்சு பார்த்துருவோம். ஆய்வகத்துக்கு அனுப்பிச்சிட்டு ரிப்போர்ட் வாங்க.
போன வாரம் செவ்வாய்க்கிழமை எடுத்து போட்ட மண்ணு இதுவரை அள்ளலைங்க சார். நீங்க வந்தீங்கன்னா கூட நீங்க பார்க்கலாம் சார், அப்படியே இருக்கு. நான் எத்தனை வாட்டி சொல்றது? எஸ்ஐ கிட்ட கேட்டா மேஸ்திரி வேலைக்கு சொல்றாங்க.
நம்ம ஸ்பெஷல் ஒர்க் எடுத்ததுனால
இதுக்கு யாரு சார்?
இந்த மாதிரி ஏரியாக்கெல்லாம் கொஞ்சம் ஸ்பெஷல் ஒர்க் போட்டு சீக்கிரம்.
காசை சரி பண்ணிக்கலாம். பின்னாடி குப்பை போயிடும். பண்ண பூரா நம்ம சொல்றது. எங்க சிலம்பு அதிகமாக இருக்கா ஆள் போடும் சார்.
அங்க 10 பேர்.
8/2025 அன்று நமது முதலமைச்சரின் காலை உணவு திட்டம் விரிவாக்கம் செய்யப்பட இருக்கிறது. கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூல், அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கும் இந்த திட்டத்தை விரிவுபடுத்த நமது தமிழக முதலமைச்சர் அவர்கள் வருகின்ற 26/8/2025 அன்று நமது திண்டுக்கல் மாநகராட்சியிலும் அது எந்த பள்ளின்றதை முடிவு பண்ணிட்டு உங்களுக்கு தகவல் தெரிவிப்போம். நீங்க அனைத்து மாமன்ற உறுப்பினர்களும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு நமது பள்ளி மாணவர்களுக்கு இந்த திட்டம் சென்று சேர அனைவரும் ஒத்துழைப்பு கொடுத்து அந்த நிகழ்ச்சியை கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு மேயர் பார்த்துட்டு நீங்க அந்த விசிட் பண்றது வரவே மாட்டேங்குது சார்.
இந்த தடவை சப்ஜெக்ட்ல வந்து பாத்தீங்களா, 10 லட்சம் ரூபாய்க்கு ஒரு அந்த போர்வெல் இந்த வேலைகள்லாம் பார்க்கலாம். 28, 29 வச்சிருக்கோம்.
அது போக ஒர்க்ஸ் எடுத்துருக்கோம் மேடம். ரெண்டு கழிப்பறை.
நீங்க அவசர கூட்ட சப்ஜெக்ட் படிச்சுக்கோங்க.
சரிங்க மேடம், இது வந்து என்ன தெரியுமா, உப்பு தண்ணி இல்லை, நல்ல தண்ணி இல்லை, பத்தா இல்லை, ரோடு இல்லை, ஓடை இல்லை, எந்த வேலையுமே நடக்கல.
போர்வெல் ஒர்க் டெண்டர்.
இவங்களோட பகுதி வந்து இப்ப 10வது வார்டு எப்படியோ அதே போலதான் இந்த 28வது வார்டு தான். குடிசை பகுதி அதிகம் உள்ள, குடிசை மக்கள் அதிகம் உள்ள ஏரியா. அந்த மாதிரி பகுதிகளுக்கு வந்து உள்ள வந்து அந்த டிரைனேஜுக்கோ அந்த ரோடு வசதியோ நம்ம உடனடியா பண்ணி தரணும்.
சொல்லிக்கிறேன் மேடம். இப்போ 15 CFC அதில் ப்ரப்போசல் அனுப்புகிறோம்.
என்ன
உங்களுக்கு என்னென்ன ஒர்க் இருக்குன்னு கொஞ்சம் செக் பண்ணி
டிரைனேஜ் உங்களுக்கு என்னென்ன ஒர்க் அலாட் பண்ணிருக்காங்கன்னு அது கேளுங்க. நீங்க நேர்ல அவங்க ஏடபிள்யூ.